வணக்கம். நல்ல நேரம் நிகழ்ச்சியின் சார்பாக அத்துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரபக அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே, நண்பர்களே, இந்த புத்தம் புதிய காணொலியில் உங்கள் அத்துணை பேரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பேச போகிறது சனிப்பெயர்ச்சி பலன்கள் 2025 வரிசையில் எந்தெந்த ராசிகளுக்கு ராஜாதி ராஜயோகங்கள் இருக்கு, அதாவது ரிஷபம், துலாம், மகரம் இந்த ராசிகளை பற்றி பார்த்தோம். எந்தெந்த ராசிகள் கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள், அந்த வரிசையில முதலாவதாக இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது simma rasi. simma rasi பல தடவை பல வீடியோக்களில் சிம்ம ராசியை பற்றி நம்ம விரிவாக பேசியிருக்கோம். அதிகப்படியான சிம்மராசி நேயர்கள் நம்மளை ஃபாலோவும் பண்ணுறாங்க, அது மிக்க மகிழ்ச்சி. சிம்ம ராசிக்கு பிரத்யேகமாக இந்த வீடியோவில் என்ன பேச போகிறோம், புதுசாக என்ன பேச போகிறோம், சனி பயிற்சியினால அஷ்டம சனியில் ஆரம்பிக்கக்கூடிய சிம்மராசி நேயர்களுக்கு என்னென்ன செய்திகள் இந்த வீடியோ மூலியமா தெரிய வேண்டும், அதே மாதிரி எந்தெந்த விஷயத்துல சிம்மம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும், எந்தெந்த விஷயம் அஷ்டம சனியாக இருந்தாலும் கூட சிம்மராசிக்கு அனுகூலமா இருக்கு, இதை பத்தி தான் நம்ம பார்க்கணும். முதல்ல நம்ம வித்தியாசமான கோணத்துல நெகட்டிவான விஷயங்களை ஃபர்ஸ்ட் பார்த்துருவோம். கடைசியில பாசிட்டிவான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறதையும் ரொம்ப விரிவா அனலைஸ் பண்ணுவோம். நெகட்டிவான விஷயங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா அதை நெகட்டிவ்னு நான் சொல்ல மாட்டேன், கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னு நான் சொல்றேன். அந்த விஷயத்துல முதலாவதாக வரக்கூடியது உறவுகளில் சிக்கல். எட்டாம் இட சனியினால முதலாவதாக வரக்கூடிய சிக்கல் எது சிம்மராசிக்கு அப்படின்னா, தன்னை அறியாமல் தன்னுடைய மனம் தவறான எண்ணங்களுக்கும் போக்குகளுக்கும் அடிமையாகும். இது உங்களுக்கே தெரியாம நடக்கும். பல வருஷங்களாக மேலே ஏத்தம் பின்னாடி இறக்கம், மேலே ஏத்தம் பின்னாடி இறக்கம், ஒரு ஸ்திரமான ஏற்றம் இல்லாமல் வாடி வதங்கி கொண்டிருக்கக்கூடிய அனைத்து என் உயிரினும் மேலான சிம்மராசி அன்பர்களுக்கு முதல்ல இந்த உறவுகளில் வரக்கூடிய சிக்கல் எப்படி வரும், சனி பகவான் என்ன செய்வார்? உங்களுடைய உறவுகளில் நிறைய பேர் இருப்பாங்க. இதுல யார் தவறான உறவு, யார் உங்களுக்கு கஷ்ட காலங்களில் உங்களுடன் நிற்க தகுதியுள்ள உறவு, உண்மையான உறவு யார் அப்படிங்கிறத வெட்ட வெளிச்சமா சனி பகவான் போட்டு காமிச்சிடுவார். அப்போ இதன் மூலியமா உங்களுக்கு ஒரு விதத்துல பாதகமா இருந்தாலும் ஒரு விதத்துல ஒரு லாங் டேர்ம் நீண்ட கால வாழ்க்கைக்கு சாதகமா சனி பகவான் யார் யாரு உண்மையான நண்பன், யார் யாரு உண்மையான நட்பு அல்ல, உறவு அல்ல அப்படிங்கிறத தெளிவா சொல்லிடுவார். இதற்கு அடுத்தபடியாக பொருளாதார சிக்கல்கள். எப்பவுமே சிம்மராசிக்கு உங்க கையில பணம் வந்துருச்சு அப்படின்னா உடனே வாரி வழங்கிடுவீங்க. அடுத்த ஒரு 5 நாளுக்குள்ள அந்த பணத்தை செலவழிச்சிருவீங்க. சில பேர் 5 மணி நேரத்துக்குள்ள செலவழிச்சிருவீங்க. இப்படி இருக்கக்கூடிய சிம்மராசி என்பவர்களுக்கு பொருளாதாரத்தை கையாளுவதில் எப்பவுமே பிரச்சனைகள் உண்டு. வருமானம் இல்லாத போதோ பணம் பிரச்சனைகள் இருக்கும் போதோ மிகவும் வருத்தப்பட்டு கவலைப்படுவதும், வருமானம் அதிகமாக வரும்பொழுது இனம் கால் புரியாம செலவு செய்வதும், அது உங்களுக்கு செலவு பண்ணா கூட பரவாயில்ல, மற்றவங்களுக்கு வாரி வழங்குவதும், இதையே ஒரு இதுவாக நீங்க வச்சிருக்கீங்க. பொருளாதார சிக்கல்களினால் வரக்கூடிய பாதிப்புகள் மறுபக்கம். ஜென்ரலா பணப்பிரச்சனைகள் வரும்போது பணப்பிரச்சனைகள்ன்றது அடித்தள பிரச்சனை. ஆனா அந்த பணப்பிரச்சனையால வரக்கூடிய பாதிப்புகள் அந்த உண்மையான பிரச்சனையை விட அதிக பாதிப்புகளை ஏற்படுத்தும். ஒரு எடுத்துக்காட்டுக்கு, பரீட்சைக்கு போக போற ஃபீஸ் கட்டணும், கடைசி தேதி 10ஆம் தேதி, ஒரு 50,000 கட்டணும். அன்னைக்கு தேதிக்கு 50,000 இல்லை அப்படிங்கிறதுனால அன்னைக்கு தேதிக்கு வர பாதிப்போட நெடுங்கால வாழ்க்கையவே அது பாதிக்கும். அப்ப பணப்பிரச்சனைகள் அன்றைக்கு மட்டும் பிரச்சனையை செய்வதில்லை, வாழ்க்கை முழுவதும் அதனுடைய பாதிப்பு இருக்கக்கூடிய அளவுக்கும் பிரச்சனைகள் நடக்கிறது. பொருளாதார விஷயத்துல முக்கியமா சனிப்பெயர்ச்சியினால வரக்கூடிய பாதிப்புகள்ல உங்களை என்ன செய்வார் சனி பகவான் அப்படின்னா, முதல்ல சஞ்சலப்படுத்துறது மனசை. அதாவது கையில் இருக்கக்கூடிய காசை தவறான இடத்துல முதலீடு செய்வதோ, தவறான இடத்துல செலவு செய்வதோ, தேவையில்லாத பொருட்களை வாங்க வைப்பதோ, தேவையுள்ள விஷயத்துக்கு பணம் செலவழிக்காமல் வைத்திருப்பதோ, இது அத்தனையும் உங்கள் மனம் மூலியமாக, உங்கள் புத்தியின் மூலியமாக சனி பகவான் நடத்தி காண்பிப்பார். அப்ப பொருளாதாரத்துல வெளியிலிருந்து வர பிரச்சனையை விட நாமளே நமக்கு செய்து கூடிய பிரச்சனைகள் அதிகமாகும். எங்கெங்க கவனமாக இருக்கணும்னா, பேங்க்ல லோன் எடுக்கும் பொழுது இந்த லோன் நமக்கு தேவையா, இப்ப இந்த வீடு நமக்கு வேணுமா, இப்ப இந்த கடன் வாங்கித்தான் ஆகணுமா அவசியமா அப்படிங்கிறத ஒரு தடவைக்கு 3 தடவை சிந்தித்து செயல்பட வேண்டும்.
இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, எதிரிகள் சிம்மராசிக்கு உலகம் உள்ள எதிரி. ஒரு எதிரியா இருந்தா ரெண்டு எதிரியா இருந்தா கவலைப்படலாம். ஓராயிரம் எதிரியா இருந்தா நம்ம என்னத்தான் சொல்றது? சிம்மராசிக்கு திருமண திக்கெல்லாம் எதிரி, நண்டு சுண்டெல்லாம் சிங்கத்தை எதிர்க்குது. அப்ப சிம்மராசிக்காரர்கள் இந்த அஷ்டம சனி காலகட்டத்தில் என்ன செய்யும் அப்படின்னா, மிகப்பெரிய வலிமையுடைய சிங்கம் தான். சின்ன விஷப்பூச்சி காலில் கடிச்சாலும் சிங்கத்துக்கு ஆபத்து தான். இதை சிம்மராசிக்காரர்கள் உணர வேண்டும். இவனால நமக்கு என்ன ஆயிட போகுது அப்படிங்கிற மெத்தனம் இருக்கக்கூடாது. ஒரு சிறிய மனிதர்கள்ட்ட கூட கிளீனான ரிலேஷன்ஷிப் வச்சுக்க முயற்சி செய்யணும். யாரையும் பகச்சிக்க வேண்டாம். எல்லாருடனும் அனுகூலமாக செல்வது நல்லது. ஒரு கோபம் வருதா, அவங்க செய்யறது முழுமையா தவறுன்னு தெரியுதா, பயங்கரமா கோபம் வருதா, அந்த இடத்துல இருக்க வேண்டாம். அந்த இடத்துல இருக்க வேண்டாம். அந்த இடத்தை விட்டு விலகி ஒரு வாழ்க்கையில பொறுமையை கடைபிடிக்கும். எதிரிகள் எதிர்ப்பது என்பது கரெக்டு தான். எதிரிகளை எதிர்க்க தான் வேண்டும். அதற்கு கால நேரம் என்பது உண்டு. உங்களுடைய எதிரிகளால் நேரடியாக உங்களோட மோத மாட்டாங்க, மறைமுகமாக தான் உங்களை தாக்குவாங்க. நீங்க கவனமா இருக்கணும். மூன்றாவதாக மன அழுத்தம். அஷ்டமசனி காலகட்டத்தில் உங்கள் மனம் உங்களுடைய திறமை, உங்களுடைய மனம், உங்களுடைய பழக்க வழக்கங்கள், உங்களுடைய சாப்பிட்ற முறை, உங்களுடைய தூக்கங்கள் எல்லாத்துலேயும் மாறுதல்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் தான் உண்டு. நிச்சயமா இப்படிதான் நடக்கும்னு சொல்ல முடியாது. 90% வாய்ப்புகள் உண்டு. எதிர்மறையாக சிந்திக்கக்கூடிய மக்களுக்கு நம்ம என்ன நல்ல விஷயங்களை பேசினாலும் அவர்களுக்கு எதிர்மறையாகத்தான் படும். அதற்கு விடிவே இல்லை. எந்த நிலையில் வாழ்க்கை இருந்தாலும் அந்த நிலைக்கு நம்முடைய மனசை பக்குவப்படுத்தியும் பொறுமையும் வைத்து கொண்டால் மிகப்பெரிய மாற்றங்கள் வரும். இந்த மன அழுத்தத்திலிருந்து வெளியே வர ஒரு சின்ன விஷயம் நான் சொல்றேன். உங்களுக்கு எந்தெந்த விஷயம் பிடிச்சிருக்கோ, ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒரு சிலருக்கு சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும், ஒரு சிலருக்கு டிராவல் பண்றது, பிரயாணம் பண்றது ரொம்ப பிடிக்கும், ஒரு சிலருக்கு மியூசிக் கேட்கறது ரொம்ப பிடிக்கும், ஒரு சிலருக்கு நடனம் ஆடுறது ரொம்ப பிடிக்கும். இப்படி எது பிடிக்குமோ, ஒரு சிலருக்கு அன்பை செலுத்துவது ரொம்ப பிடிக்கும், ஒரு சிலருக்கு சர்வீஸ் தான தர்மங்கள் பண்றது ரொம்ப பிடிக்கும், ஒரு சிலருக்கு அடுத்தவங்களை வேதனைப்படுத்தி பார்க்கறதே பிடிக்கும். இந்த மாதிரியான காரியங்கள் செய்யக்கூடாது. ஏற்கனவே அஷ்டம சனி ஏழரை சனி காலகட்டங்களில் தவறான காரியங்களில் ஈடுபட்டால் இரட்டிப்பு தண்டனை கிடைக்கும். இப்போ நல்ல பழக்க வழக்கங்கள், ஒரு சிலருக்கு கோவில் போகிறது ரொம்ப பிடிக்கும், இப்படி நீச்சல் அடிக்கிறது பிடிக்கும். உங்களுக்கு எது மனசுக்கு பிடிக்கிறதோ இந்த மன அழுத்தத்திலிருந்து வெளிவர தொடர்ந்து உங்களுக்கு பிடிச்ச காரியத்தை ஒரு வாரம் செய்யணும்.
ஒரு சிலருக்கு நல்லா சாப்பிட்றது பிடிக்குமா? பிடிச்சதெல்லாம் பிடிச்ச இடத்துல போய் சாப்பிடுங்க. நல்லா ட்ராவல் பண்ணுங்க, நல்ல மியூசிக் கேளுங்க, உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சவங்கள்ட்ட நல்லா மனசு விட்டு பேசுங்க. இதையெல்லாம் செய்யுங்க. இது மன அழுத்தத்திலேருந்து உங்களை வெளியில 100% கொண்டு வரும். சிம்மராசி என்பவர்களுக்கு உடல்நல பாதிப்புல எங்க கவனமா இருக்கணும்னா, ஹிருதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதனால உணவு, தூக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியம். மூட்டு வலி, முழங்கால் வலி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உடல் முழுவதிலுமே சோர்வும் வலியும் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இப்படி மனமால சோர்வால, மனச்சோர்வால உடலும் சோர்வடையும் பட்சத்துல, உடல் வலி இருக்கும் பட்சத்துல என்ன செய்யலாம் அப்படின்னா, உங்களுக்கு பிடிச்ச ஒரு பத்மாசனம் இருக்கு இல்லையா யோகால, உங்களுக்கு பிடிச்ச இடத்துல உட்கார முடிஞ்சால் பத்மாசனத்துல, இல்லை சேர்ல கூட ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் மனசை அமைதிப்படுத்தி தியானம் பண்ணுங்க. இறைவனை நினைத்து கண்டதும் மனசுல வந்து போகும், அதை கவலைப்படாதீங்க. ஒரு 25-30 நாளைக்கு பின்னாடி எல்லாமே அடங்கும். சரியான மனம் சரியான திசையை நோக்கி பயணப்படும்.